இலங்கையை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு பரவலாக பேசப்படக்கூடிய ஒரு விடயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இலங்கையில அதிகமாக இந்த புற்றுநோய் பரவல் அஹ் இடம்பெற்று கொண்டிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அதுவும் பொதுவாக பெண்கள் அதிகமாக மார்பக புற்றுநோயால பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. சோ எந்த வயதுல இருந்து பெண்களுக்கு இந்த மார்பக புற்றுநோய் ஏற்படும், இந்த மார்பக புற்றுநோயில இருந்து நம்ம தப்பிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்றத பத்தி பார்க்கலாம். குறிப்பா ஒவ்வொரு நாளும் பதினைந்து பெண்கள் மார்பக புற்றுநோயால பாதிக்கப்பட்டு இருக்கிறதாக சில கணக்கெடுப்புகள் சொல்லுது. ஒவ்வொரு மாதமும் இருபது வயதுக்கு மேற்பட்ட பெண்கள் சுய மார்பக பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். இது எப்படி என்றது கண்டிப்பா ஒவ்வொரு பெண்களுக்கும் தெரிந்திருக்க வேண்டும். இப்ப பொதுவா பாத்தீங்கன்னு சொன்னா உங்களுக்கு எதிர்காலத்துல இந்த புற்றுநோய் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதுக்கான பரிசோதனைகள் கூட இலங்கையை பொறுத்த வரைக்கும் கொண்டு வரப்பட்டிருக்கு. மார்பக புற்றுநோயால இலங்கையில தினமும் அதிகமான பெண்கள், அதாவது ஒரு நாளைக்கு பதினைந்து பெண்கள் பாதிக்கப்படுவதாக தகவல்கள் வெளியாகிற பட்சத்துல யாருக்கு வேணுமானாலும் இந்த மார்பக புற்றுநோய் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. மார்பகங்கள்ல கட்டிகள் போல உங்களுக்கு உணர்வுகள் ஏதாவது ஏற்பட்டா, அல்லது உங்களுடைய மார்பக பகுதியில தோல்ல கலர் மாற்றங்கள் ஏதாவது, நிறம் மாற்றங்கள் ஏதாவது ஏற்பட்டால், இயல்பை விட ஏதாவது ஒரு மாற்றம் உங்களுடைய மார்பக பகுதியில தெரிஞ்சதுன்னா கண்டிப்பா நீங்க ஒரு வைத்தியரை போய் பார்க்க வேண்டியது அவசியம். இதை வந்து நீங்க சுயமாகவே தெரிந்து கொள்ள முடியும். மார்பகங்கள்ல ஏற்படக்கூடிய வலி, இது ரொம்ப முக்கியமானது. உங்களுடைய மார்பகங்கள்ல வழமைக்கு மாறாக ஏதாவது ஒரு வலி ஏற்பட்டதுன்னா நீங்க அதை சாதாரணமான ஒரு வலியாக எடுத்துக்கொண்டு கடந்து போகாதீங்க. கண்டிப்பா அந்த வலி உங்களுக்கு தொடர்ந்து இருந்துச்சுன்னா நீங்க ஒரு டாக்டரை போய் பார்க்க வேண்டியது அவசியம். நாங்க என்ன செய்ய, எங்க நாங்க தப்பு பண்றோம் அப்படின்னு சொன்னா, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை உடல்ல, பொதுவாகவே மார்பக புற்றுநோய் என்றது கிடையாது, பொதுவாகவே உடல்ல ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்மளே கை வைத்தியம் எல்லாம் பார்த்துட்டு நம்மளே அந்த இடத்துல டாக்டர் ஆகிட்டு அதுக்கு பிறகு நம்மளே நமக்கு மருந்து கொடுத்துட்டு நம்ம போயிடுவோம். ஆனா அது ஒரு பெரிய பிரச்சனையாக கடைசியில வந்து நிற்கும். அதே போல உங்களுக்கு ஏதாவது ஒரு வலி உங்களுடைய மார்பக பகுதியில ஏற்பட்டதுன்னா அதை சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. அதே போல உங்களுடைய உடல்ல ஏதாவது ஒரு இடத்துல வழமைக்கு மாறாக உங்களுக்கு ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க அதையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளாதீங்க. பெரியவங்க வந்து பொதுவா வயதானவர்கள் வந்து சொல்லுவாங்க, இது ஏதோ அலர்ஜிக்கா இருக்கும், இல்ல இது ஏதோ இதுக்கு இது குடிச்சா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வீட்டிலேயே இருக்கிற பல பேர் இருக்கிறீங்க. சோ கண்டிப்பா நாற்பது வயதுக்கு மேற்பட்டவங்களாக நீங்க இருந்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் வைத்தியசாலையில போய் நீங்க புற்றுநோய்க்கான பரிசோதனையை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். அதே போல இருபது வயதுல இருந்து நாற்பது வயதுக்கு இடைப்பட்டவங்க மூன்று வருடங்களுக்கு ஒரு முறை நீங்க போயிட்டு புற்றுநோய்க்கான பரிசோதனையை வைத்தியசாலையில செய்ய வேண்டியது ரொம்ப முக்கியம். சோ இப்ப புற்றுநோய் அப்படின்றதுதான் எல்லா இடங்கள்லயுமே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. இந்த புற்றுநோய்க்கு மருந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கலாம், கண்டுபிடிக்கப்படாம இருக்கலாம். இது அத்தனையையும் தாண்டி வரமுன் காப்போம், அதுதான் மெயினான விஷயம். அது மட்டும் இல்லாம இந்த புற்றுநோய் வந்து அதுல இருந்து ரிகவர் ஆகி இப்ப நல்லபடியா இருக்கிறவங்களுக்கும் ஒரு பாயிண்ட் சொல்லலாம். அதாவது மந்த்லி மந்த் உங்களுடைய செக்கப்பை வந்து தவறாம பண்ணுங்க. ஏன்னா ஒருத்தங்களுக்கு புற்றுநோய் வந்ததுன்னா அதை ஃபுல்லா கிளியர் பண்ணிட்டாலும் கூட அது வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நீங்க அப்பப்போ உங்களுடைய வைத்தியரை நாடி அதுக்கான ஆலோசனைகளை பெற்று நீங்க வந்து கண்டினியூவா அதுக்கான ஒரு பரிசோதனையை எடுத்துக்கொண்டே இருக்க வேண்டியது அவசியம். சோ எல்லாவற்றையும் வருமுன் காப்போம் என்றதுதான் இங்க மெயினான ஒரு விஷயம் அப்படின்றத எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கொள்ளுங்க. உங்களுடைய உடல்ல ஏதாவது ஒரு வித்தியாசமான ஒரு பிரச்சனை இருக்குது தென்பட்டா கண்டிப்பா நீங்க ஒரு நல்ல வைத்தியர்கிட்ட போங்க. அது உங்களுக்கு எல்லாவற்றுக்கும் ஒரு நல்லதாக அமையும் அப்படின்னு நான் நம்புறேன். நீங்களும் நம்புங்க.